கேவலத்தின் உச்சம். 27 ஆண்டுகால சாதனையை ஒரே பந்தில் நாசம் செய்த rishabh pant, வெளுத்து வாங்கிய சச்சின் டெண்டுல்கர் ஆவேச பதிவு. கிரிக்கெட்டடா விளையாடுறீங்க ரசிகர்கள் ஆவேசம். அதாவது இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி சற்று முன்பு நடைபெற்றிருந்தது. இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் ஆடிய இலங்கை அணி 50 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 248 ரன்களை சேர்த்திருந்தது. சிறப்பாக ஆடிய இலங்கை வீரர் அவிஸ்கா பெர்னாண்டோ என்பவர் 102 பந்துகளில் 96 ரன்கள் எடுத்திருந்தார். இதன்பின் 249 ரன்கள் என்ற கடினமான இலக்குடன் இந்திய அணி களமிறங்கியது. முதல் விக்கெட்டுக்கு 37 ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் சுப்மன் கில் 6 ரன்களில் ஆட்டமிழந்தார். பின்னர் கேப்டன் ரோஹித் சர்மா 20 பந்துகளில் 35 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதனால் இந்திய அணி 53 ரன்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதன்பின் விராட் கோலி rishabh pant கூட்டணி களத்திலிருந்தது. கடந்த 2 போட்டிகளாக நம்பர் 4 பேட்டிங் வரிசையில் ஆல்ரவுண்டர்களை களமிறக்கி கௌதம் gambhir சோதனை முயற்சிகளை செய்து வந்தார். அந்த சோதனை முயற்சிகளில் தோல்விதான் அடைந்தார். இந்த முறை குட்டி கோலியான KL ராகுலை நீக்கிவிட்டு அவரது இடத்திற்கு ரிஷப் பண்டை கொண்டு வந்தார் கௌதம் gambhir. இதனால் நம்பர் 4இல் களமிறங்கிய rishabh pant என்ன செய்வார் என்ற எதிர்பார்ப்பு இன்று ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருந்தது. மேலும் இவர் சந்தித்த முதல் பந்திலேயே இன்று பவுண்டரி அடிக்க சரவடி ஆட்டம் இருக்கிறது என்று ரசிகர்கள் நம்பிக்கை கொண்டனர். ஆனால் தீக்ஷனா வீசிய ஸ்பின்னில் ஏமாற்றப்பட்ட rishabh pant வெறும் 6 ரன்களுக்கு ஸ்டெம்பிங் முறையில் ஆட்டமிழந்து வெளியேறினார். இதனால் இந்திய அணி 63 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. முதல் போட்டியில் சிறப்பாக விளையாடிய KL ராகுலை இரண்டாவது ஒருநாள் போட்டியில் நம்பர் 6 பேட்ஸ்மேனாக மாற்றி கௌதம் gambhir சோதனை செய்தார். அதில் KL ராகுல் டக் அவுட் ஆகி வெளியேறியிருந்தார். அதனால் தற்போது KL ராகுலை நீக்கிவிட்டு மூன்றாவது ODI போட்டியில் ரிஷப் பண்டிற்கு அந்த இடத்தை கொடுத்தார் கௌதம் gambhir. ஆனால் ரிஷப் பண்டும் இப்போது அவுட் ஆகி ஏமாற்றியிருந்தார். இதனால் இந்திய அணி இப்போது மூன்றாவது ODI போட்டியில் படுதோல்வியையும் சந்தித்து 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 2-0 என்ற கணக்கில் தொடரை இழந்துவிட்டது. இதன் காரணமாக இந்திய அணியின் கடந்த 27 ஆண்டுகால சாதனைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது இலங்கை அணி. மேலும் இந்த போட்டியில் ஒரு சமயத்தில் இலங்கை பேட்ஸ்மேனை எளிதாக ஸ்டம்பிட்டாக்கும் வாய்ப்பு ரிஷப் பண்டிடம் கிடைத்த போதும் அசால்ட்டாக ஸ்டைல் காட்டி விளையாட நினைத்து அந்த விக்கெட்டை தவறவிட்டார் rishabh pant. ஆக ரிஷப் பண்டின் செயல்பாடுதான் இன்றைய நாளில் இந்திய அணிக்கு பேக் ஃபயராக அமைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் ரிஷப் பண்டின் இந்த செயலுக்கு முன்னாள் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் உள்பட பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.